அன்பர்களே வணக்கம். நாம் இந்த விஷ்ணுமாயா பீடத்திலேருந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்கா, யாராலையும் பிரிக்க முடியாத காதலுக்கான யந்திரம். வீடியோ தொகுப்பை முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்ல வரோங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து முழுசாக வந்து புரியும். இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மந்திரத்துக்குள்ளே வந்து போகலாம். இந்த வீடியோ தொகுப்பில் நான் ரெண்டு விதமான தந்திர வித்திகளை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இந்த ரெண்டு விதமான தந்திரத்தையும் நீங்கள் வந்து தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? முதல் விஷயம், இந்த வீடியோ தொகுப்பு கடைசியில் வந்துட்டு ஒரு எந்திரத்தை வந்து நான் வந்து கொடுத்துருக்குறேன். அதை வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நல்ல நேரம் பார்த்து ஒரு நல்ல ஓரையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த எந்திரத்தை வந்துட்டு வெள்ளை கலர் பேப்பரில் ரெட்டு கலர் பேனாவால் வந்து வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? வரைஞ்சிக்கின்னு மந்திரத்தையும் வந்து பின்னாடியே வந்து கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை வந்துட்டு 101 முறை வந்து சொல்லிவிட்டு 7 நாள் வந்து இந்த வித்தியை வந்து நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்களோட காதலி வீடு வந்து இருக்குது பார்த்தீங்களா, கிழக்கு திசையாவோ மேற்கு திசையாவோ வந்து இருக்கும் பார்த்தீங்களா. அந்த எந்திரத்தை வந்துட்டு எழுதின பேப்பரை வந்து எரிச்சிட்டு, அதாவது உங்கள் காதலியோட வீட்டு பக்கம் திரும்பி அந்த எந்திரத்தை வந்து எரிச்சிடுங்க. இந்த எந்திரத்தை வந்து தொடர்ந்து 7 நாள் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்கள் காதலை வந்து யாராலையும் பிரிக்க முடியாது. உங்கள் காதலி வந்து எங்கே இருந்தாலும், உங்கள் காதலன் எங்கே இருந்தாலும் உங்கள் நினப்பாவே வந்து இருப்பாங்க. இது வந்து சித்தர்கள் காட்டிய வழிமுறையிலேருந்து ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்தது. அதனால் வந்துட்டு இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். நல்ல விஷயத்துக்காக மட்டும் வந்து பயன்படுத்துங்க. எந்திரத்தை எழுதுங்க. எந்திரத்தோட கீழே வந்துட்டு உங்களோட காதலியோட அம்மா பேரும் உங்கள் காதலி பேரும், அதாவது இன்னார் மகால் இன்னாள் அப்படின்ற பேர் வந்து எழுதிட்டு, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்லணும். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இனீர் ரஹீம் 101 முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதே எந்திரம் தான் ஒரு பேப்பரில் எழுதி அதை வந்து செப்பு தாயத்தில் வந்து அடைச்சி உங்கள் காதலியோட வீட்டு முன்னாடியோ இல்லை காதலனோட வீட்டு முன்னாடியோ வந்து போய் புதைச்சிட்டு வந்துட்டீங்கனாக்கா உங்கள் காதலை யாராலையும் பிரிக்க முடியாது. சரிங்களா? ரெண்டாவது வந்து உங்களோட காதலனோ காதலியோ எங்கே இருந்தாலும் உங்களோட நினப்பாவே வந்து இருப்பாங்க. இது வந்துட்டு நம்மளாம் வந்து சொன்னது கிடையாது, சித்தர்கள் முறை, பழங்கால வந்து முறை. சரிங்களா? வடநாட்டில் அதிகமாக வந்து யூஸ் பண்ணி சக்ஸஸ் ஆனதால தான் வந்து எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் இல்லைனாக்கா உங்கள் உறவினர்கள் யாராச்சும் வந்துட்டு இந்த காதலால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தாக்கா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி வந்து செய்ய முடியல சாமி, நீங்களே வந்து செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்களே செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா? ஒன்று, இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் என்றைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். வேறு எந்த நாளும் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை காலையில் நல்ல நேரம் வந்து பாருங்கள், 6 7:30 7:30 9 அந்த மாதிரி வந்து நல்ல நேரம் வந்து பார்த்துட்டு அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தொடர்ந்து 7 நாள். இப்போ இந்த தாயத்தை புதைக்கிறதும் வந்து 7 நாள் வந்து புதைக்கணுமான்னு கேட்டால் அது வந்து 7 நாள் வந்து கிடையாது, ஒரே நாள். உங்கள் வீட்டு அவங்க வீட்டு முன்னாடி வந்து ஏதாச்சும் ஒரு காலி இடம் வந்து இருந்துச்சுனாக்கா புதைச்சிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லை அவங்க வீட்டுக்கிட்டேயே நான் வந்து போக முடியாது அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்கன்னா தாந்திரிக வித்தை பேப்பர் எரிக்கிறது, அதை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். அது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து 7 நாள் உங்கள் காதலனோ காதலியோ எந்த திசையில் இருக்கிறாங்களோ அந்த திசையில் நின்று 101 முறை வந்து இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு 7 நாள் வந்து தொடர்ந்து எரிங்க. உங்கள் காதலை யாராலும் வந்து பிரிக்க முடியாது. இது சித்தர்கள் சொன்ன ரகசியம். சரிங்களா? தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. கடைசியில் வந்துட்டு உங்களோட மனசே வந்து உங்களை வந்து உறுத்தும், என்னடா இது மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு உங்கள் மனசே வந்து இன்னும் உங்களை வந்து உறுத்தும். இன்னும் நம்மளோட வீடியோவை வந்து நீங்கள் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.